இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்தவர்களே, பல வேளைகளில் நாம் நம்முடைய வேண்டல்கள் கேட்கப்படவில்லை என்றும், இறைவன் நம்முடைய வேண்டுதல்களுக்கு செவி சாய்க்கவில்லை என்றும், பதில் கொடுக்கவில்லை என்றும் நாம் வருத்தப்படுவதுண்டு. பல வேளைகளில் நாம் நம்பிக்கை இழந்தவர்களாக ஆண்டவருடைய பாதத்தில் பேசுவதும் உண்டு. இவ்வாறு நம்பிக்கை இழந்த நிலையில் இருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே இந்த வார்த்தையை கூறுகின்றார். மார்க்கு எழுதிய நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும். ஆம், இறையேசுவில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, தீ ஆவி பிடித்திருந்த சிறுவனை அவருடைய தந்தை ஆண்டவர் இயேசுவின் அப்போஸ்தலரிடம் கொண்டு வருகிறார்கள். அவர்களால் அந்த தீ ஆவியிலிருந்து விடுதலை கொடுக்க முடியாத நிலையில் இயேசுவிடம் கொண்டு வருகிறார்கள். இயேசுவிடம் அவருடைய தந்தை நம்பிக்கை இழந்த நிலையில் இது நிகழுமா ஏழுமா என்ற கேள்வி கேட்கின்றார். அந்த கேள்விக்கு ஆண்டவர் இயேசு கொடுத்த பதில், நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும். நாம் நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்வில் ஆண்டவருடைய பாதத்தில் மன்றாடும் பொழுது ஆண்டவர் இயேசு அவை அனைத்தையும் நமக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றார். இதைத்தான் ஆண்டவர் இயேசு கூட நற்செய்தியில் சொல்கிறார், கடுகளவு விசுவாசத்தோடு நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை பிடுங்கி கடலில் போய் நில் என்றால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும் என்று சொல்கின்றார். நம்பிக்கையோடு கேட்கின்ற கேட்ட ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இயேசு நற்செய்தியிலே நாம் வாசிக்கின்றோம், சுகங்களையும் விடுதல்களை விடுதலையும் கொடுத்தார் என்று. ஆம், இயேசு எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்பிக்கையோடு நம் ஆண்டவருடைய பாதம் வரும்பொழுது அனைத்து நமக்கு கொடுக்கப்படுகிறது. நம்புவோம், ஜெபிப்போம், இறைவன் கொடுக்கின்ற அனைத்தையும் நமதாக்கிக் கொள்வோம். ஜெபிப்போமாக. எங்களை நேசித்து வழி நடத்துகின்ற எங்கள் நல்ல தந்தையே, இந்த அருமையான வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நம்பிக்கையோடு நாங்கள் உம்முடைய பாதம் வரவும், நீர் எங்களுடைய தேவைகளை நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே அறிந்திருக்கின்ற தேவன் என்கின்ற விசுவாசத்தோடு உம்முடைய பாதத்தில் எங்களுடைய தேவைகளை சமர்ப்பிக்கவும், நாங்கள் கேட்கின்ற அனைத்தையும் நீங்கள் எங்களுக்கு கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு கேட்கவும் தேவையான வரத்தையும் நம்பிக்கையும் எங்களுக்கு கொடுத்தருளும். ஆமேன்.